தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Palestine தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். மேற்கு ஆசியாவில் இருக்கிற நாடுதான் Palestine தேசம். கர்த்தருடைய கண்கள் இத்தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இத்தேசத்திலே சுமார் 54 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்பட்டு உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வார்த்தையானது அங்குள்ள ஒவ்வொரு மக்களையும் தேவன் பாதுகாக்கும்படியாய் ஜெபிப்போம். யுத்தத்தை சந்தித்து கொண்டிருக்கிற இந்த நாட்டின் மீது கர்த்தருடைய காவல் உண்டாயிருக்கும்படியாகவும் கர்த்தருடைய இளைப்பாறுதல் உண்டாக இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்குள்ள 6% கிறிஸ்தவர்கள் தேவனுக்கென்று உண்மை உள்ளவர்களாய் காணப்படும்படியாகவும் தங்களுடைய தேசத்துக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். இத்தேசமானது 16 நிர்வாக பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இத்தேசத்தின் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 54 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே Palestine தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண்களானது இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த தேசம் ஆண்டவரே காக்கும்படிக்கு இந்த தேசத்துல உள்ள ஜனங்களோடு கூட கர்த்தர் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இவர்கள் ஒவ்வொருடைய உயிரும் விலையேறப்பட்டது அப்பா. யுத்தத்தை சந்தித்து கொண்டு இருக்கிற இவர்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு சமாதானத்தையும் ஒரு இளைப்பாறுதலையும் கண்டுகொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள கிறிஸ்தவர்கள் தங்களுடைய தேசத்துக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. அவர்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கொடுத்து ஆண்டவரே அந்த தேசம் காக்கப்படும்படியாகவும் மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே வரும்படியாகவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் இந்த தேசத்திலே கட்டளையிடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆளுகிறவர்களுக்குள்ளே நல்ல ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும், பொருளாதாரத்திலே ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. சபைகளிலே பெரிய எழுப்புதலை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை Palestine தேசத்துல ஊற்றுகிறபடினால் நன்றி. அந்த தேசமானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.